இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய விதி என்ன? ஒரு ராசி தத்துவத்தை இறைவன் படைக்கும் பொழுது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு படிச்சிருவோம். அதில் நம்ம பிறக்கின்ற நேரங்கள், தசாபுத்திகள், லக்னங்கள் தகுந்த மாதிரி கிரக அமைப்பில் கொஞ்சம் மாறும். அப்போ ஆல்மோஸ்ட் 40% இறைவன் ஆல்ரெடி டிசைடட். அந்த சூட்சம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக பயணிக்கலாமையா. சார், நம்ம எந்த இடத்துல வீடு வாங்கினா நல்லாயிருக்கும், எந்த மாதிரி திருமணம் காலகட்டத்தில் எப்படி நடக்கும், திருமணத்தில் பிரச்சனை என்ன பரிகாரம் பண்ணணும், கோயிலாக என்னென்ன கோயில் வழிபாடு, திருமணம், வேலை வாய்ப்புகள், பிஸ்னஸ் ஒவ்வொன்றையும் இறைவன் எப்படி சொல்லியிருக்கான்னு பார்த்துருவோம். இதில் எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் தான் அஸ்திவாரம் இது. இதில் தான் கட்டடம் கட்டுறது இது பண்ணுற மாதிரி மற்ற கிரக அமைப்பு. கேட்டு முதல்ல இந்த ராசிக்கு நல்ல விஷயம்னா காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு செவ்வாய் ஆட்சி ரொம்ப ஆட்சியாக இருக்குது. இல்லை சந்திரன் இங்கே தான் வலிமை கம்மியாகுது. அப்போ இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன, சந்திரனை வலுப்படுத்திய விருச்சிக ராசி ஜெயிச்சிருது. சந்திரனா மனசு, சந்திரனா தாய், சிந்தனை. இந்த ராசிக்கு இதை வலுப்படுத்தினால் ஜெயித்து கொண்டே இருப்பீர்கள். சூட்சமம் ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று, ஃபஸ்ட்டு வாக்குப்பளிதம் இருக்கிற ராசி இதுதான். நல்லதே சொல்லுங்கள், நல்லது நினைப்பீங்க. நீங்கள் சொல்கிறத பழிக்குங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, அது 5 வருஷம் கழிச்சுன்னா அதே கோபத்தை குறைத்த இந்த ராசி ஜெயித்து கொண்டே இருக்கிறது. அவசரத்தை குறைத்த அதே விருச்சிகம் ஜெயிக்கின்றன. இந்த அவசரம் கோபத்தினால் ப்ரெஷர் ஏற்படுதல். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய விதி என்ன? ஒரு ராசி தத்துவத்தை இறைவன் படைக்கும் பொழுது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு படிச்சிருவோம். அதில் நம்ம பிறக்கின்ற நேரங்கள், தசாபுத்திகள், லக்னங்கள் தகுந்த மாதிரி கிரக அமைப்பில் கொஞ்சம் மாறும். அப்போ ஆல்மோஸ்ட் 40% இறைவன் ஆல்ரெடி டிசைடட். அந்த சூட்சம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக பயணிக்கலாமையா. சார், நம்ம எந்த இடத்துல வீடு வாங்கினா நல்லாயிருக்கும், எந்த மாதிரி திருமணம் காலகட்டத்தில் எப்படி நடக்கும், திருமணத்தில் பிரச்சனை என்ன பரிகாரம் பண்ணணும், கோயிலாக என்னென்ன கோயில் வழிபாடு, திருமணம், வேலை வாய்ப்புகள், பிஸ்னஸ் ஒவ்வொன்றையும் இறைவன் எப்படி சொல்லியிருக்கான்னு பார்த்துருவோம். இதில் எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் தான் அஸ்திவாரம் இது. இதில் தான் கட்டடம் கட்டுறது இது பண்ணுற மாதிரி மற்ற கிரக அமைப்பு. கேட்டு பாருங்கள், பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு நல்ல விஷயம்னா காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு செவ்வாய் ஆட்சி ரொம்ப ஆட்சியாக இருக்குது. இல்லை சந்திரன் இங்கே தான் வலிமை கம்மியாகுது. அப்போ இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன, சந்திரனை வலுப்படுத்திய விருச்சிக ராசி ஜெயிச்சிருது. சந்திரனா மனசு, சந்திரனா தாய், சிந்தனை. இந்த ராசிக்கு இதை வலுப்படுத்தினால் ஜெயித்து கொண்டே இருப்பீர்கள். சூட்சமம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் தான். இந்த ராசி எப்பவுமே ஆராய்ச்சி மனப்பான்மை உண்டுங்க. ஏதோ ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருக்கும், சிந்திச்சுக்கிட்டு ஒரு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகும். எளிமையாக பழகி மற்றவங்களை கவரும் தன்மை உண்டு. பேச்சு திறமைகளை பஞ்சமே இல்லை.
பேசுகிற ஸ்கில்லு, அந்த அமைப்பு நல்லபடியாக இருக்கும். மேடை பேச்சாக இருந்தாலும் சபையில் பேசுகிற பேச்சாக இருக்கலாம். உற்றார் உறவினர்கள், அட இந்த விருச்சிக ராசிக்காரங்களா அப்படி நல்லா பேசுவாங்கப்பா அப்படின்னு சொன்னால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி அந்தந்த பேர் அம்சம் இருக்குது. பொதுவாக இந்த ராசிக்காரங்களை பொதுவாக ஏ எழுத்துல அணு அப்படின்னு பேரில் வருது, அணு அனுஷ் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அப்படி இல்லைன்னா என் என்ற லெட்டர்லாம் அதிகமாக வச்சுருக்கீங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த ராசி இருக்குது. ரைட். இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த வீட்டு அருகில் அந்த ஏரியாவில் டீச்சர்ஸு, ப்ரொஃபஸரு, இல்லைன்னா பேங்க் ஸ்டாஃபு, லாயர், இந்த மாதிரி எங்கே அதிகமாக இருக்கும் அது பக்கத்தில் உங்களுக்கு வீடு அமைத்து கொண்டால் சிறப்பு. நீங்கள் இருக்கும் இடத்தில் கொஞ்சம் தூரத்தில் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ள ஒரு புகழ்பெற்ற காலேஜ், புகழ்பெற்ற ஒரு கோயில் இருக்கும் அருகில் அமருங்க, அது உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கும். நீர்நிலை ஒட்டி ஏதோ ஒரு நீர்நிலை, வாட்டர் டேங்க் இதை பக்கத்தில் ஏதோ ஒன்று இருக்கணும். அது மாதிரி பக்கத்தில் ஏதோ ஒன்று பிடிங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்லட்டுமா? இறைவன் உங்கள் சொத்து எப்படி தெரியுமா? நீங்கள் எங்கே ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்களோ அந்த சொத்துக்கு அருகிலே இன்னொரு சொத்து வாங்குறதுக்கு இறைவன் பிரார்த்தனை கொடுக்குறாருங்க. சார் நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன், பக்கத்து இடத்துக்காரர் விற்கிறாரு, வாங்க முடியுமா? வாங்க முடியும். சார் நாங்கள் இடம் வச்சுருக்கோம், பின் வீட்டில் கொஞ்சம் அந்த கார் பார்க்கிங் கேட்டு பார்க்கலாமா? கொடுப்பாங்க. ஒரு சிலர் அதை கட்டமைப்பும் சேர்த்து சொல்லணும். பட் என்னென்னா வாடகைக்கு போயிட்டு அந்த வீட்டையே வாங்குவாங்க இல்லையா, அதெல்லாம் அற்புதமாக. அதெல்லாம் வாடகைக்கு போன வீட்டையே வாங்குகிற அம்சம்லாம் ஒரு சிலர் தான் அமையும். அப்படி அமைஞ்சது பல பேர். அதில் இந்த ராசிக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ சொத்து சுகங்கள் இயற்கையாக அமைய உண்டு. இறை வழிபாடு, ஜெயிக்கக்கூடிய இறைவன் அருள் உங்களுக்கு உண்டு. இந்த ராசி ஒன்றே ஒன்று, ஃபஸ்ட்டு வாக்குப்பளிதம் இருக்கிற ராசி இதுதான். நல்லதே சொல்லுங்கள், நல்லது நினைப்பீங்க. நீங்கள் சொல்கிறத பழிக்குங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, அது 5 வருஷம் கழிச்சும் அதே நடந்திருக்கும். இந்த விருச்சிக ராசி ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு காலேஜை, புகழ்பெற்ற காலேஜில் ப்ரொஃபஸர் வேறு. அவரே ஆசிரியராக பேசும்போது அவ்வளோதான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு பேசும்போது ஒரு டபுள் மீனிங்காக நக்கலாக பேசிகிட்டு இருப்பார். சார் நீங்கள் சொல்கிற வார்த்தையெல்லாம் நெகட்டிவாகவே இருக்குது சார், சொல்லாதீங்க சார்னு அவர் அப்படியே தான் பேசுவார். எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி அவர் நகைச்சுவைக்காக அவங்க அப்பாவுக்கு கீழே அடித்து பேசிகிட்டு இருப்பார். நாங்கள் சொல்லி ஒரு 3-4 மாதம் இருக்கும், தந்தை தவறிட்டார். அப்போ சொன்னார், சார் நான் சொன்னது பழிச்சிருச்சு அப்படின்னார். அவங்க அப்பாவை சொல்லி இந்த மாதிரி போனால் இதை ஆயிரப்போகுதுன்னார். அதே மாதிரி அப்போ வாக்குப்பளிதம் இருக்குங்க, கொஞ்சம் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ரைட், நல்ல விஷயத்தை பேசுவோம். உங்கள் ராசிக்கு, இந்த ராசிக்கு வேலை சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்ட வேலையை செஞ்சுறீங்களா, போக போக சூப்பர்வைசரு, மேனேஜர், அப்படியே போக போக அடுத்த ஸ்டெப்பு போயிட்டே இருப்பீங்க. காலேஜில் படிக்கிறவங்க ரிசர்ச் டீன் வரைக்கும் போவாங்க. ஸ்கூலில் இருந்தால் அதில் ஏஹெச்எம் வரைக்கும் போகக்கூடிய அம்சம். ஹெச்எம்னு மற்றது பார்க்கணும், பார்க்கலாம். அப்போ வேலை உண்டு, வேலையில் சிறப்படையக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு ஹெல்த்து பற்றி முக்கியமான பாயிண்ட்டுக்கு அது சொல்கிறேன். நீங்கள் திருமணம் அசல்ல அமையிற வாய்ப்பு அதிகம். சொந்தத்தில் அமைவது ஒரு சிலருக்கு மட்டுமே.
அசல்லனா இந்த எங்கள் ஊர் விட்டு வெளியூரில், வெளி மாநிலத்தில், இல்லை இந்த கம்யூனிட்டியில் இங்கே இந்த இது ஒரே குளம் தான், இதில் எடுக்க மாட்டோம், ஆனால் எடுக்கிறோம், சிறிதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி அமைஞ்ச திருமணங்கள் நல்லபடியாக இருக்குது. ஒரு சிலருக்கு தாலி டிஃப்ரென்ஸ், எங்கள் தாலி ஸ்டைல் இப்படி இப்படி மாறும், இதெல்லாம் உண்டு. பூர்வீக சொத்து உண்டு, உங்களுக்கு நிச்சயமாக அனுகிரகம் உண்டு. வம்பு வழக்குகளில் வெற்றி வருகிற ஜாதகம். நான் குறிப்பிட்ட ஒரு ராசி நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு குறித்து கொடுப்பேன். இன்றைக்கி போய் ப்ராசஸ் பண்ணுங்கள், லாயர் அப்ரோச் பண்ணி கேட்டு கோர்ட்டில் அப்ளை பண்ணுறதுலாம் பாருங்கள், அன்றைக்கி ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. நீங்கள் இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட அந்த குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் பார்த்து போய் அப்ளை பண்ணி ஈஸியாக ஜெயிக்கலாம். இதில் என்ன நடந்ததுன்னா, அந்த பெங்களூர் டீம் நினைக்கிறேன், ரெண்டு பேர்த்துக்குமே அந்த சொத்தில் இருக்குது, நம்மகிட்ட வந்த பார்ட்டி நம்பருக்கு அதிக பங்கு இருக்குது. அவங்க ஆக்குப்பை பண்ணி அவ்வளோ பிரச்சனை பண்ண ரொம்ப ஃபீல் பண்ணார். அவங்க குறிப்பிட்ட டேட் இந்த மாதிரி ஒரு பண்ணுங்கள், கேஸ் போட்டு அப்படியே சிவில் கேஸு ரொம்ப நாள் இழுக்கும். போட்டோடனே கொஞ்ச நாள் இழுத்தது. அந்த ஆப்போனன்ட் பார்ட்டியாக இருந்தவர் உடல்நிலை ரொம்ப குன்றிட்டார். நம்மளால் முடியல, பிற்காலத்தில் நமக்கு எதாவது ஆகிட்டோம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா காம்ப்ரமைஸ்க்கு வர ஆரம்பிச்சிட்டார். அப்போ ஒரு தொகையை கொடுத்துட்டு வாங்கிட்டாங்க. அப்போ கேஸில் ஜெயிக்கிற மாதிரி. அதில் என்ன ஆச்சுன்னா, அவர் இறந்திருந்தால் கேஸ் இவங்களுக்கு சாதகமாக போயிருக்கும். பட் அவர் அவரே புரிஞ்சுக்கிட்டு வாங்கினார். அப்படிலாம் அந்தளவுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்கலாம். பொதுவாகவே உங்களுக்கு ஆன்மீக குருமார்கள் மற்றும் தொலைதூர பயணங்களில் கவனமாக இருக்கும். ஆன்மீக குருவை நம்பி ஒருத்தவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது. இறை நம்பிக்கை அதிகமாகவும் குரு ஆசிரியர் அவங்களுக்கும் இது பண்ணிக்கலாம். ஒரு சாமியார் அந்த மாதிரிலாம் அதிகமாக நம்ப வேண்டாம். இந்த ராசிக்கு செட்டாக வாய்ப்பு குறைவு. சரி, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகிரகம் அதிகமாக இருக்கிற ராசி இது. இந்த ராசிக்கு சினிமா துறையில் அவ்வளோ வளர்ச்சி, அரசியல் அரசாங்க துறையில் அவ்வளோ வளர்ச்சி இருக்கும். லோக்கல் பாடி எலெக்ஷனில் நிற்கக்கூடிய காலகட்டம் அதிகமாக இருக்குது. பொலிட்டிக்கலில் மெம்பர் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. இதில் 10ல் சூரியன் இருக்குது. நிரந்தர வருமானம் வர வாய்ப்பை கூடிய விரைவில் எடுத்துக்குவாங்க. ஸோ நிரந்தர வருமானம் எனக்கு வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ இந்த ராசிக்கு என்ன பண்ண, வேலைக்கு போயிட்டே தொழில் பண்ண தோணும், தொழில் பண்ணிக்கிட்டு வேலையும் தொழிலும் பேரலாக பண்ணக்கூடியது நிறைய பேர் பண்ணுவாங்க. இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதில் ஆடு மாடு விவசாயம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நிறையா கேட்குறாங்க இப்போ. பட் மற்ற அம்சங்கள் ஒருத்தர் மீன் பண்ண கேட்டிருந்தார், இறால் பண்ண கேட்டிருந்தார். ஆனால் ஹைலி ரிஸ்க்கு. பட் அவர் கேட்குறார், அவருக்கு சக்ஸஸ் ஆகி போயிட்டு தான் இருக்குது. ராசிக்கு லாபம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மற்றும் சித்தப்பா என்ற ஒருவர் சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு, கவனம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு கார் வாங்கினதுக்கப்புறம் இன்னும் நல்லாயிருக்கும். காரு பைக்கெல்லாம் யோகம் உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாருதி சுசுகி இல்லை கியா இந்த மாதிரிலாம் தான் வாங்குறாங்க. கியா பிராண்டு, சுசுகி பிராண்டு இது மாதிரிலாம் அதிகமாக வாங்கியிருக்காங்க இந்த ஒரு அனலைஸ் பண்ணும்போது. அப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த கலர் பேட்டர்ன், இந்த ராசி நம்பரில் 5 இல்லை 8ன்னு ஏதோ ஒரு நம்பர் வேறு வந்துடுது பைக்கோ கார்லேயோ.
அது அவங்களோட அமைப்பா என்னன்னு தெரியல. நம்ம அதை அனலைஸ் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணும்போது ரைட். ராசிக்கு இன்னும் ஹெல்த்தை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் புக்கு. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இது ரொம்ப எளிமையாக ஜோதிடம் படிக்கணும், குடும்பத்துக்கு ஒரு ஜோதிடம் வரணும்னு இதை பற்றி நீங்கள் ரிவ்யூ பாருங்கள். பார்த்துட்டு கூட நீங்கள் பிளான் பண்ணுங்கள். ரைட், ஹெல்த்தை பற்றி பேசுவோம். இந்த ராசி என்ன பண்ணால் கோபத்தை குறைத்த இந்த ராசி ஜெயித்து கொண்டே இருக்கிறது. அவசரத்தை குறைத்த அதே விருச்சிகம் ஜெயிக்கின்றன. இந்த அவசரம் கோபத்தினால் ப்ரெஷர் ஏற்படுதல், இரத்த ஓட்டம் சம்பந்தப்பட்டது, ஸ்கின் அரிப்பு, அடிவயிறு தொந்தரவு இதெல்லாம் வருது. ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்ட வர வாய்ப்புள்ள ஜாதகம் இயற்கையாகவே. அப்போ இரவு நேர உணவு இதெல்லாம் ஃபுட்டெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டிய ஜாதகம் இந்த ஜாதகம் 9. சரி, மருத்துவ செலவுகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் குறைய அம்சம் உண்டு. இந்த ராசி திருமணம் நடக்கணுமா? அம்பாள் வழிபாடு, வெள்ளிக்கிழமை என்று அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, திருமணம் ஆயிரும். வேலை சம்மந்தப்பட்டது நிச்சயமாக பகவதி, ஆஞ்சநேயர் இல்லை முருகர் வழிபாடு. தொல்லை தொந்தரவுகளை விலக பெருமாள் வழிபாடு. இடம், வீடு, சொத்துக்கள் பிரச்சனைக்கு காவல் தெய்வ அனுகிரகம். அதோட முக்கியமாக உங்களுக்கு குழந்தைங்க மெயினாக சொல்லியிருக்கேன். நகை ஏதோ ஒரு நகை ஆபரணம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பொருளாதார விருத்தி வந்துகிட்டே இருக்கும். மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. உங்களுக்கு யாருக்கா ஜாதகம் பார்க்கணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள் கீழே இருக்கிற எண்களுக்கு. சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.